மணிப்பூர் பிரச்சினைக்கு அம்மாநில முதலமைச்சர் தான் காரணம் என மத்திய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் கூறிய நிலையில் பிரச்சினைக்கு காரணமே முந்தைய Congress ஆட்சிதான் என அம்மாநில முதலமைச்சர் பதில் குற்றச்சாட்டை வைத்துள்ளார். வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் மீண்டும் வன்முறை உக்கிரமாகியுள்ள நிலையில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. இந்நிலையில் Congress மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரம் எக்ஸ் தளத்தில் கருத்து கூறியிருந்தார். அதில் மணிப்பூரில் மேலும் 5000 மத்திய ஆயுதப்படை காவலர்கள் குவிப்பது அம்மாநில பிரச்சினைக்கான தீர்வு அல்ல என்றார். மணிப்பூர் மாநில முதலமைச்சர் பைரோன் சிங் தான் மணிப்பூர் பிரச்சினைக்கு காரணம் என ஒப்புக்கொண்டு அவரை பதவியில் இருந்து நீக்குவதை அறிவார்ந்த செயல் எனவும் குறிப்பிட்டிருந்தார். பிரதமர் மோடி பிடிவாதத்தை கைவிட்டுவிட்டு மணிப்பூருக்கு சென்று மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிய வேண்டும் எனவும் கூறினார். அப்பதிவை நீக்குமாறு Congress தரப்பில் இருந்தே பலரும் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தனது பதிவை ப. சிதம்பரம் நீக்கினார். இந்த நிலையில் இன்று நடக்கும் பிரச்சினைக்கு காரணமே அப்போதைய Congress ஆட்சியும் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரமும் தான் என மணிப்பூர் முதலமைச்சர் பைரோன் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். அதனை அவர்கள் அவ்வளவு எளிதில் மறைக்க முடியாது எனவும் மணிப்பூர் முதலமைச்சர் பைரோன் சிங் விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதேபோல ஜார்க்கண்டில் 2 கட்டமாக 38 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. 288 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைக்கு இன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணிக்கும் Congress தலைமையிலான மகா விகாஸ் அகாதி கூட்டணிக்கும் இடையே இருமுனை போட்டி நிலவுகிறது. இந்த தேர்தலில் 4140 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மொத்தம் 9,70,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்காளர்கள் வாக்களிக்க வசதியாக 1,00,186 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் 6 லட்சம் அரசு ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கும் நிலையில் வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. மாலை 6 மணி அளவில் வாக்குப்பதிவு நிறைவடைகிறது. இதேபோன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டாம் கட்டமாக 38 தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை 5 மணிக்கு நிறைவடைகிறது. பதற்றமான 31 வாக்குச்சாவடிகளில் மட்டும் 4 மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைய உள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் 23ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்நிலையில் இரு மாநிலங்களிலும் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இன்று மாலை 6:30 மணிக்கு வெளியிடப்பட உள்ளன. தேர்தலுக்கு முந்தைய நாளில் மகாராஷ்டிரா பாஜக பொதுச் செயலாளர் வினோத் தாவடேவிடம் இருந்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. பால்கர் மாவட்டத்தில் வசாய், நலசோபரா, போயசர் ஆகிய 3 தொகுதிகள் உள்ளன. இதில் நலசோபராவில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் பாஜகவினர் ஆலோசனையில் ஈடுபட்டதை அறிந்து எதிர்கூட்டணியினர் திடீரென அங்கு புகுந்தனர். அப்போது வினோத் தாவடேவிடம் பையில் இருந்து கட்டுக்கட்டாக பணத்தை வெளியே எடுத்து 5 கோடி ரூபாய் பணத்தை வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக வைத்திருப்பதாக குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதனிடையே தன் மீதான குற்றச்சாட்டை வினோத் தாவ்டே மறுத்துள்ளார். விடுதியில் பாஜக தொண்டர்கள் கூட்டத்தில் தேர்தல் நாளில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டுமென அறிவுறுத்தவே தான் வந்ததாக செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். இந்நிலையில் வாக்குப்பதிவு முடிவதற்கு 48 மணி நேரத்திற்கு முன்னதாக அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தங்களது சொந்த தொகுதியை தவிர வேறு எந்த தொகுதியிலும் இருக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்தின் விதி இருப்பதால் தாவ்டே மீது 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. முதல் தகவல் அறிக்கையில் சுமார் 10 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசைப்புயல் AR ரகுமானை பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு அறிவித்துள்ளார். தம்பதியர் பிரிவதற்கான முடிவு குறித்து சாய்ராவின் வழக்கறிஞர் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் திருமணமாகி 29 ஆண்டுகளுக்கு பிறகு கணவர் AR ரகுமானிடமிருந்து பிரிந்து செல்லும் கடினமான முடிவை மனைவி சாய்ரா பானு எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவருக்கொருவர் ஆழமாக நேசித்த போதிலும் பதற்றங்களும் சிரமங்களும் அவர்களுக்கிடையே ஒரு தீர்க்க முடியாத இடைவெளியை உருவாக்கிவிட்டதை இருவரும் கண்டறிந்ததையும் இந்த முடிவு அவர்களின் உறவில் குறிப்பிடத்தக்க அழுத்தத்திற்கு பிறகு வந்திருப்பதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. வலி மற்றும் வேதனையால் தான் இந்த முடிவை சாய்ரா எடுத்ததாகவும் இந்த சவாலான நேரத்தில் பொதுமக்களிடம் இருந்து தனி உரிமை மற்றும் புரிதலை கோருவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1995ஆம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்ட AR Rahman Saira தம்பதிக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் என 3 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் இந்த நேரத்தில் தனியுரிமையை மதிக்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்வதாக அவர்களது மகன் அமீன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். தங்களது திருமண வாழ்வு 30 வயதை எட்டும் என்று நம்பியதாக AR Rahman கவலை தெரிவித்துள்ளார். மனைவி சாய்ரா பானு விவாகரத்து அறிவிப்பை தொடர்ந்து AR Rahman X தள பக்கத்தில் தனது விளக்கத்தை பதிவு செய்தார். அதில் தங்களது திருமண வாழ்வு 30 வயதை எட்டும் என்று நம்பியதாகவும் ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவாக தெரிவதாக தெரிவித்துள்ளார். கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் கணத்தால் நடுங்கக்கூடும் என குறிப்பிட்டுள்ள AR Rahman இதய சிதைவுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் அர்த்தத்தை தேடுவதாக தெரிவித்துள்ளார். இந்த பலவீனமான அத்தியாயத்தை நாங்கள் கடந்து செல்லும் போது தனியுரிமைக்கு மதிப்பளித்ததற்காக தனது நண்பர்களுக்கு நன்றி என்றும் AR Rahman பதிவிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரிய வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. கள்ளக்குறிச்சி பகுதியில் கடந்த ஜூன் மாதம் கள்ளச்சாராயம் அருந்திய சம்பவத்தில் 66 பேர் உயிரிழந்தனர். தமிழகத்தை உலுக்கிய இச்சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டுமென பல்வேறு தரப்பில் இருந்தும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. விசாரணையின் போது பதிலளித்த தமிழ்நாடு அரசு எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்க ஆலோசனைகள் வழங்க ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யவுள்ள நிலையில் சிபிஐக்கு மாற்றுவதால் எந்த பயனும் இல்லை எனவும் தெரிவித்தது. உள்ளூர் அரசியல்வாதி மற்றும் காவல்துறையினர் உடந்தையாக செயல்பட்டுள்ளதாக கூறப்படுவதில் எந்த ஆதாரங்களும் இல்லை எனவும் வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்ததை அடுத்து வழக்குகளின் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் நீதிமன்றம் இன்று காலை 10:30 மணிக்கு தீர்ப்பளிக்க உள்ளது.
ஹிந்தி திணிப்புக்கு எதிராக முதல்வர் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்த நிலையில் LIC இணையதளத்தின் முகப்பு பக்கம் ஆங்கிலத்தில் இருக்கும்படி மீண்டும் மாற்றப்பட்டுள்ளது.
ஹிந்தி திணிப்பிற்கான பரப்புரை கருவியாக LIC இணையதளம் இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமான LIC இணையதளத்தின் முகப்பு பக்கம் ஹிந்தி மொழியில் மாற்றப்பட்டது சர்ச்சையாகியுள்ளது. இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஹிந்தியை திணிக்கும் முயற்சியாக LIC இணையதளம் மாற்றப்பட்டுள்ளதாகவும் இணையதளத்தில் ஆங்கிலத்தை தேர்வு செய்யும் வாய்ப்பு கூட ஹிந்தியில் இடம்பெற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் இத்தகைய கலாச்சாரம் மற்றும் மொழி திணிப்பு நடவடிக்கை மூலமாக இந்தியாவின் பன்முகத்தன்மையை மத்திய அரசு சிதைத்து வருவதாக கூறியுள்ள முதலமைச்சர், அனைத்து மாநில மக்களின் பங்களிப்புடன் இயங்கி வரும் LIC நிறுவனத்திற்கு பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட எப்படி தைரியம் வந்தது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். எப்படி இந்தியை திணிக்கலாம் என்ற முனைப்பிலேயே மத்திய அரசு செயல்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். LIC இணையதள முகப்பு பக்கத்தை ஹிந்தியில் மாற்றம் செய்ததை கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், ஹிந்தி மொழி தெரியாத மக்களுக்கு தற்போது LICயின் இணையதளத்தை பயன்படுத்த முடியாத அளவிற்கு உள்ளதாக கவலை தெரிவித்துள்ளார். இணையதளத்தின் மொழி மாற்றும் விருப்பமும் ஹிந்தி மொழியிலேயே இருப்பதால் அதை கண்டுபிடிக்க முடியாத நிலை உள்ளதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, எங்கு, எதில், எப்படி ஹிந்தியை திணிக்கலாம் என்ற முனைப்பிலேயே மத்திய அரசு செயல்படுவது கண்டனத்திற்கு உரியது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மொழி, பண்பாடு, அமைப்பு, அரசியல் என எல்லாவற்றிலும் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் ஒற்றுமைத்தன்மையை திணிப்பது நாட்டின் சமநிலையை பாதிக்கும் செயல் என்றும் அது ஏற்புடையது அல்ல என்றும் காட்டமாக விமர்சித்துள்ளார். அனைத்து மக்களும் பயன்படுத்தும் வகையில் இணையதளத்தின் இயல்பு நிலை மொழியை ஆங்கிலத்திற்கு மாற்றவும் ஹிந்தி மொழியை திணிக்கும் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் மத்திய அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார்.
LIC இணையதளத்தில் இந்தியில் இணையதள முகப்பு பக்கம் காட்டிய விவகாரம் சீர் செய்யப்பட்டதாக LIC விளக்கம் அளித்துள்ளது. வழக்கமாக LIC இணையதளத்தின் முகப்பு பக்கம் ஆங்கில மொழியில் இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில் திடீரென LIC இணையதளத்தின் முகப்பு பக்கம் இந்தி மொழியில் இருந்தது பேசுபொருளானது. ஆங்கில மொழியை தேர்வு செய்யும் வார்த்தை கூட இந்தியில் இடம்பெற்றதால் முகவர்கள் மற்றும் பயனாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து LIC தரப்பிடம் News18 Tamil Nadu தொலைக்காட்சி தொடர்பு கொண்டு கேட்டபோது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இணையதள முகப்பு பக்கம் இந்தி மொழியில் இருப்பதாக விளக்கமளிக்கப்பட்டது. இந்த விவகாரம் அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் LIC இணையதள முகப்பு பக்கம் மீண்டும் ஆங்கிலத்தில் இருக்கும் வகையில் சீரமைக்கப்பட்டது. முன்னதாக LIC இணையதளத்தின் முகப்பு பக்கத்தை மாற்றியமைக்க வேண்டுமென மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி மின்னஞ்சல் மூலம் வேண்டுகோள் விடுத்திருந்தார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று திமுக உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்வதற்கான பணிகளை திமுக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் திமுக உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் காலை 10:30 மணிக்கு இந்த கூட்டம் தொடங்கும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இதில் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என துரைமுருகன் அழைப்பு விடுத்துள்ளார். இதில் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வதற்காக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட பணிகள், செய்ய வேண்டிய பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை நடத்தப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் முறைகேடு தொடர்பான வழக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாஸ்டர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். கடந்த அதிமுக ஆட்சியில் தஞ்சாவூர், சிவகங்கை, கோவை மாவட்டங்களில் நெடுஞ்சாலை டெண்டர் ஒதுக்கீட்டில் அரசுக்கு 692 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தி முறைகேடு செய்ததாக முன்னாள் முதலமைச்சரும் அப்போதைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி மீது அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியிருந்தது. இது தனக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தன்னை பற்றி அவதூறாக பேச அறப்போர் இயக்கத்திற்கு தடை விதிக்க கோரியும் எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி மகாலட்சுமி முன்னிலையில் விசாரணைக்கு வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜரானார்.
ஆனா இந்த மாதிரி டெஃபமேஷன் கேஸ்ல யார் பெட்டிஷனரோ, அதாவது பிளைண்டிஃபோ, அவங்க வந்து அப்பியர் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு சட்ட விதி. அதன்படி அவர் இன்று வந்து தன்னோட சட்ட கடமையை நிறைவேற்றியிருக்கிறார். 11, 12, 11, 12 வர்ற டிசம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
எடப்பாடி பழனிசாமியின் வாதங்களை பதிவு செய்து கொண்ட நீதிபதி வழக்கு விசாரணையை டிசம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா தேர்தல் என KP Munusamy கூறியுள்ளார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் ஷோக்காக செல்ல முடியும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy பேசினார். அரியலூர் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் அக்கட்சியின் கள ஆய்வுக் கூட்டம் மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான KP Munusamy கலந்து கொண்டு பேசினார். அப்போது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நமக்கு வாழ்வா சாவா தேர்தல் என்று குறிப்பிட்டார்.
இந்த 2026 தேர்தல் வந்து நமக்கு வாழ்வா சாவா. சிந்தனை வந்து பிரிஞ்சு போகுது. ஓட்டர்ஸ் நினைக்கிறோம் ஒரே கட்சி ரெண்டே கட்சி நிலை மாதிரி நாலு கட்சி வந்துருது. நாலு கட்சிக்கு வரும்போது நான் உஷாரா இல்லைன்னா இதை வெற்றி வாய்ப்பு பண்ணோம்னா அந்த உதிரி கட்சிகள் மேலுக்கு வரதுக்கு வாய்ப்பு வந்துடும். நாம வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் அதான் நிலைமை, திமுக வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் அதான் நிலைமை.
2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தால் அரசியல் களம் மாறி சிறிய கட்சிகள் மேலே வரும் நிலை ஏற்படும் எனவும் KP Munusamy பேசினார்.
கட்சிக்குள் ஒற்றுமை இல்லாவிட்டால் 2026 தேர்தலிலும் அதிமுக எதிர்க்கட்சியாகத்தான் இருக்க நேரிடும் என்று திருச்சி கள ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி காட்டமாக விமர்சித்தார். அதிமுகவில் கட்சிப் பணிகளை ஒருங்கிணைக்க கள ஆய்வுக் குழு அமைக்கப்பட்டு மாவட்டந்தோறும் கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் நடைபெற்ற கள ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, கோகுல இந்திரா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, திருச்சியில் கட்சி நிர்வாகிகளிடையே ஒற்றுமை இல்லை எனவும் இனிமேல் ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும் என்றும் கூறினார்.
இந்த இரண்டு தேர்தலில் நாம் ஏன் வெற்றி வாய்ப்பு இழந்தோம்? நமக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற காரணத்தினால், யார் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் மற்றவர்களெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற காரணத்தினாலே தானே நம்ம அந்த வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டோம். ஆக மீண்டும் 26 அது போன்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் நாம் இயக்கத்திலே இங்கு இருக்கின்றவர்களை காப்பாற்றுவதற்கு யார் இருப்பார் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்பீர்கள் என்று சொன்னால் நாம் உடம்பிலே ஓடுவது அதிமுக ரத்தம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
முன்னாள் அமைச்சர்கள் பேசிய போது கவனிக்காமல் நிர்வாகிகள் அவர்களுக்குள் பேசிக் கொண்டிருந்ததாகவும் தங்கமணி கடிந்து கொண்டார்.